நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 7ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 4, செல் உயிரியல். செல் உயிரியல் பாட சுருக்கம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாட சுருக்கம். செல்கள் அனைத்து உயிரினங்களின் அடிப்படை அமைப்பு மற்றும் செயல்பாட்டு அலகுகளாகும். செல்கள் நுண்ணியவை. இவற்றை நுண்ணோக்கிகளில் மட்டுமே காண முடியும். செல் சவ்வுகள் அரிதி கடத்தியாகும். அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே செல்லிற்குள்ளேயும் வெளியேயும் செல்ல அனுமதிக்கின்றன. தாவரச் செல்லில் செல் சுவர் செல் சவ்வை சுற்றி அமைந்து செல்லிற்கு பாதுகாப்பையும் உறுதித்தன்மையையும் வழங்குகிறது. சைட்டோபிளாசம் என்பது நுண்ணுறுப்புகள் மற்றும் சைட்டோசோல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. சைட்டோசோல் ஜெல்லி போன்றது. இது செல்லில் பல வேதி வினைகளில் பங்கெடுக்கிறது. உட்கருவை தவிர செல் சவ்விற்கு உள்ளே உள்ளவை சைட்டோபிளாசம் என கருதப்படுகிறது. மைட்டோகாண்ட்ரியா செல் சுவாசத்திற்கு காரணமாகவும் உணவிலிருந்து ஆற்றலை வெளியிடவும் செய்கிறது. தாவரங்கள் பசுங்கணிகங்களை பெற்றுள்ளன. இவற்றில் உள்ள பச்சையம் ஒளிச்சேர்க்கை செய்து உணவை உற்பத்தி செய்கிறது. மூல செல்கள் என்பது செல் பிரிதல் திறன் கொண்டு பல வெவ்வேறு செல் வகைகளை உருவாக்கும் திறன் கொண்ட செல்களாகும். பல்வேறு திசுக்கள் ஒன்றிணைந்து ஒரு உறுப்பாகிறது. பல்வேறு உறுப்புகள் ஒன்றிணைந்து ஒரு உறுப்பு மண்டலமாகிறது. பல உறுப்பு மண்டலங்கள் ஒன்றிணைந்து ஒரு மனிதன் போன்ற உயிரினத்தை தருகிறது. இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.